வணக்கம் மக்களே, இந்த வீடியோல அடுத்த வாரத்துக்கான கேப்டன்சி டாஸ்க்ல கலந்துக்கிற போறவங்க யாரு ரெண்டு பேரு, அதே மாதிரி கலந்துக்க போறவங்க மீன்ஸ் அதாவது இந்த வாரத்தோட பெஸ்ட் பர்ஃபார்மர் ஓகேங்களா. அதே மாதிரி ஒஸ்ட் பர்ஃபார்மர் யாரு, இந்த வாரத்தோட இந்த டால் டாஸ்க்ல வின் பண்ணி, அதாவது பொம்மை டாஸ்க் நீ பொம்மை நானும் பொம்மை டாஸ்க்ல வின் பண்ணி நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் பெற்றது யாரு அப்படின்னு அந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி சேனலை புதுசாக பார்க்கணும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ லைக் கொடுத்துட்டு நம்ம சேனல் எக்ஸ்க்ளூசிவ் அண்ட் லைவ் update போட்டுருக்கோம் சரிங்களா. ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் பர்ஃபார்மரா இந்த வீக் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர் இரண்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு கடைக்குட்டிகள், பெண்கள் வீட்டுக்கு ஆண்கள் வீட்டுக்கெல்லாம் இருந்தப்போ இரண்டு கடைக்குட்டிகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. ஆண்கள் சைட்லேருந்து ஜெஃப்ரி வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கார், பெண்கள் சைட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா சாச்சனா வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ பெண்கள் எல்லாருமே மேக்ஸிமம் வந்து சாச்சனாக்கு ஓட் போட்ட ஒரே காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னா மேக்ஸிமம் ஆஃப் பர்சன், அதாவது ஆனந்தி, பவித்ரா, ஜனனி, தர்சிகா இவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தீபக் அட்டாக் பண்ணணும் அப்படின்னு ட்ரை பண்ணாங்க. பட் அட்டாக் பண்ண முடியல. ஜாக்லின், சாரி தர்சிகால ஜாக்லின், இவங்கெல்லாம் வந்து தீபக் ஏதாவது ஒரு விஷயத்துல நாக் பண்ணணும் இந்த கேப்டன்சி அப்படின்னு ட்ரை பண்ணாங்க. பட் அது முடியல. அதை செஞ்ச ஒரே ஆள் சாச்சனா தான். அதுவும் சரியான ரீசன் இல்லாமல் டக்குன்னு கட் பண்ணிட்டு வந்து உட்காந்துட்டாங்க. ஸோ அதுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் பர்ஃபார்மர்ஸ் கொடுத்துருப்பாங்க அப்படிங்கிறது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. அதே மாதிரி ஜெஃப்ரி வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு கேம் விளையாண்டாப்ல. ஸோ அவங்க சைடில் பாய் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் பர்ஃபார்மர் ஜெஃப்ரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒஸ்ட் பர்ஃபார்மர் யார் வாங்கியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ராணுவ அண்ட் மஞ்சரி. வயல்காட்டில் என்ட்ரான ராணுவுக்கும் மஞ்சரிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒஸ்ட் பர்ஃபார்மர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வாரத்துக்கான டைரக்ட் நாமினேஷன் ஆகுறாங்களா என்னங்க தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். டைரக்ட் நாமினேஷன் தான் நினைக்கிறேன். அடுத்த வாரத்தில் டேரக்டாக நாமினேட் ஆகக்கூடிய ஆட்களாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ என்ன நடக்குதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம் சரியா. ஸோ ஒஸ்ட் பர்ஃபார்மராக ராணுவ அண்ட் மஞ்சரி. வீட்டுக்குள்ளே இருக்கிற எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பெண்கள் என்னன்னா மஞ்சரியை கார்னர் பண்றாங்க. பாய்ஸுமே ஒரு சில பேர் வந்து அவன்கிட்ட பேசுற மாதிரியே ராணுவ கார் பண்ணிட்டு இருக்காங்க. பெண்கள்லையுமே ராணுவ வந்து கார்னர் பண்றாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சண்டை வேற நடந்துச்சா, முக்கால்வாசி சண்டை என்ன நடந்துச்சுன்னே தெரியாம ராணுவ தான் பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சுதாலாம் ராணுவ தான் சொல்லியிருப்பாங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா ராணுவ அண்ட் மஞ்சரி இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒஸ்ட் பர்ஃபார்மர்ல வந்துருக்காங்க. அடுத்தது அடுத்த வாரத்துக்கான கேப்டன்சி, அதாவது கேப்டன்சில இந்த பெஸ்ட் பர்ஃபார்மர் ரெண்டு பேர் தான் வந்து விளையாட போறாங்க. ஜெஃப்ரியும் சாச்சனா இது ரெண்டு பேரும் ஒருத்த பேர் தான் விளையாடுவாங்க. பட் ஆனால் நீங்க நினைக்கலாம் ஜெஃப்ரி வந்து கேப்டன்சியை வின் பண்ணுவாரா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ரெண்டு அப்டேட் வந்திருக்கு. என்னன்னா டால் டாஸ்க்கு வின் பண்ணி அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் எடுத்ததும் ஜெஃப்ரி தான். அதே மாதிரி கேப்டன்சி டாஸ்க்ல வந்து அந்த இதை பண்ணதும் ஜெஃப்ரி தான். இப்படி போனா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வேஸ்டா போகும் சரிங்களா. டால் டாஸ்க்ல ஜெஃப்ரி தான் வின் பண்ணி நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் எடுத்திருக்காரு. That same time கேப்டனும் ஜெஃப்ரி ஆனாரு அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. ஸோ அடுத்த வாரத்தில் வந்து ஜெஃப்ரி கேப்டன் ஆக போறாரா இல்ல சாச்சனா கேப்டன் ஆக போறாரா அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியனை சொல்லுங்க. நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் ஜெஃப்ரிக்கு போயிருக்கு. பட் கேப்டன் யாராகி நாமினேஷன் எல்லாம் ஜெயிக்க போறாங்க தப்பிக்க போறாங்க அப்படிங்கிற பத்தியும் ராணுவ மஞ்சரியை இப்படி கார்னர் பண்றாங்க இதை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படியே மறக்காம கமெண்ட் கொடுத்துருங்க. மீண்டும் ஒரு நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு வந்து தங்கிறேன். Thanks for வாட்சிங்.